அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினேழுலேருந்து அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை. கும்பராசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனியோட ஆதி ஆதிக்கம் உள்ள ராசி. அவரே வந்துட்டு நல்லதும் பண்ணுவார், அவரே விரயத்தை விரயத்தையும் ஏற்படுத்தி விடுவார். அவருக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து பதினொன்று மற்றும் இரண்டாம் ஆதிபத்தியத்துக்கு பாவங்களுக்கு அவரே வந்துட்டு காரகத்துவம் வகிக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. ஒன்பதாம் இடத்துல வந்து ஒன்று மூணு அஞ்சு ஆகிய ஸ்தானங்களை பார்க்குறாரு. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு அபரிவிதமான நன்மைகள் கிடைக்கும். என்னென்ன மாதிரியான நன்மைகள்ங்கிறத பார்ப்போம் வாங்க. ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்துக்கு குரு வந்துட்டு வராரு. குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழி சொத்து அந்த மாதிரியான விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டு ஆனால் அவங்க சொத்து உங்கள் கைக்கு கிடைக்கும். அப்பா வழி பொறுத்த வரைக்கும் அப்பாவுக்கு லைட்டாக ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் ஏற்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரிய அளவில் இருக்காது, பட்டுனா அவங்களுக்கும் குணமாயிடும் வந்துட்டு. மற்றும் இரண்டு மற்றும் பதினொன்றாம் ஆதிபத்தியம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரெண்டுமே பார்த்திங்கன்னா பதினொன்று லாபஸ்தானத்தையும் இரண்டு தனஸ்தானத்தையும் குறிக்கிறது. அதனால் கும்பராசி பொறுத்த வரைக்கும் மணி இன்கம் வந்துட்டு முடிவு பண்ணுறதுங்கிறது முழுக்க முழுக்க குரு பகவானோட கையில் தான் இருக்குது. அதனால் எந்த ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட இதுவாக இருந்தாலும் சரி, குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, குரு பகவான் தான் வந்துட்டு உங்களுக்கு முழு முழு காரகத்துவம் வகிக்கிறாரு. அதனால் குரு பகவான்கிறது உங்களுக்கு நல்ல நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் முக்கியமான விதி. அவர் ஒன்றாம் இடம்னு பார்க்கக்கூடிய கும்ப ராசியையே பார்க்குறதுங்கிறது ரொம்பவும் நல்ல பலன். ஏன்னா ராசியை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா புகழ், கீர்த்தி, வெற்றிங்கிறது ஏற்படும். கும்பராசி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகமாக முடிவெடுக்கிறது, அதாவது ரொம்ப கொஞ்சம் முடிவெடுக்கிறதுங்கிறது ஸ்லோவாக எடுப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஆனால் செயல்பாடுங்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு தூக்கி போட்டுருவாங்க வந்து சில விஷயத்த. அதெல்லாமே இல்லாமல் வந்து கொஞ்சம் புத்தி செயல்பாடுங்கிறது நன்முறையில் இருக்கும். முகம் வந்து கொஞ்சம் தோற்றப்பொழிவு, கொஞ்சம் வசீகரமான தன்மைகளை கொடுக்கும் வந்துட்டு. அந்த ராசியை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடம்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தை வந்து குரு பார்க்கும்போது துணிச்சலாக முடிவெடுத்து ஏதாச்சும் ஒரு தொழில் தொடங்கலாம், இந்த லாபத்துக்காக இந்த விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துகிட்டே இருப்பீங்க. இந்த குரு பெயர்ச்சி வந்தபோது பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு டிசிஷன் எடுத்து டக்கு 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 டக்குன்னு அந்த செயல்பாடுகளில் இறங்கி லாபத்தை ஈட்டுறதுக்கான செயல்பாடுகள்லாம் மும்முரமாக இருப்பீங்க. செலவுகள் அப்படிங்கிறது சுத்தமாக கும்பராசிக்கு இந்த தடவை வந்துட்டு விரயங்கள்ங்கிறது கிடையவே கிடையாது. எந்த ஒரு செயல்பாட்டில் நீங்கள் கை வச்சிங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான். கும்பராசி பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் பிரீத்தி அமைதி பண்ணிக்கிறதுங்கிறது நல்லது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எப்படி பண்ணுறது அப்படின்னா, வயசானவங்களுக்கு உதவுறது, ஊனமுற்றவர்களுக்கு உதவுறது, அரவாணிகளுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி அவங்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் நல்ல சாதகமான சூழ்நிலையில் இருக்குது. ஏன்னா கேது வந்துட்டு உங்கள் தலையிலேருந்து இறங்கி பன்னெண்டாம் பாவத்துக்கு காலுக்கு வராரு வந்துட்டு, அதனால் அதுவும் நல்ல நிலைமையில இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி பதினோராவது இடத்துல வர்றதுங்கிறது உச்சகட்ட நன்மை பலன். பன் பதினொன்றில் எந்த கிரகம் வந்தாலும் ரொம்பவும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ராஜகிரகமான சனீஸ்வரன் பதினொன்றில் வர்றதுங்கிறது ரொம்பவும் நல்ல ஒரு அமைப்பு. சனி பயிற்சி பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றபடி பார்த்திங்கன்னா குரு வந்துட்டு அஞ்சாவது இடத்துக்கு அதிபதியாக வர்றாரு. அதி அதாவது அஞ்சாவது பார்வையாக அஞ்சாவது இடத்த பார்வை செய்கிறாரு. அஞ்சாவது இடத்த பார்க்கும்போது பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு குழந்தைங்களுக்கு ரொம்பவும் நல்லது. இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்குது. மூணு பயிற்சியும் சாதகமாக இருக்கிறதுனா கும்பராசி மட்டும்தான் வந்து. அதனால கவலையை விடுங்க வந்து. மற்றும் ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறது, அது ஒன்றே ஒன்று தான் இல்லை கொஞ்சம் பாதகமாக இருக்குது. அதுவும் பெரிய லெவலில் பிரச்சனையை கொடுக்காது ஒன்பதாம். அதனால் கோவில் வழிபாடு இதெல்லாமே செஞ்சிட்டு இருக்கிறது, பெரியவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அடுத்த வர இரண்டரை வருட இரண்டரை ரெண்டரை வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் சாதகமான அமைப்பு. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் எடுத்து வச்சாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஏன்னா ரொம்பவும் வந்துட்டு உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்குது வந்துட்டு எல்லா கிரகங்களும் வந்து. மாத கிரகங்கள் ஏதாச்சும் பாதகம் பண்ணாதான் வந்து தடைப்பட்டு நிற்குமே தவிர்த்து வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேது, சனீஸ்வர பகவான், குரு பகவான் மூணு பேரும் சாதகமான நிலையில் இருக்கிறத விட்டு பெரிய லெவலில் எந்த வித பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பே இல்லை. குரு பெயர்ச்சி ரொம்பவும் நன்மையாக இருக்குதுன்னே சொல்லலாம். மற்றும் ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வார ராசி பலன், மாத ராசி பலன் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.